ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம யாதும் அறியான்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் Dinesh, Appu Kutty, Thambi Ramaiah, Brana, Anand Pandi, Uriyadi Anandraj னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்கிறது gopi. இந்த படம் மூலமாக இவர் டைரக்டராக அறிமுகமாகிறாரு. இன்னைக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் மிஸ்ட்ரி, சைக்காலஜி, த்ரில்லர்னு எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை முதல்ல காமிக்கிறாங்க. அவங்க தான் Dinesh அப்புறம் Anand Pandi. இவங்களுக்கு லவ்வர்ஸும் இருக்காங்க. Dinesh உம் பிராணாவும் தான் லவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆனந்த் பாண்டியும் Shyamal உம் லவ் பண்ணுறாங்க. பிராணாவோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுற விதமாக இவங்க 4 பேரும் ட்ரிப்பு போகணும்னு பிளான் பண்ணுறாங்க. அப்போ தான் காட்டுக்கு நடுவில் தங்கலாம்னு முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க போகிற காட்டுக்கு நடுவில் தனியாக இருக்கிற ஒரு பங்களா இருக்குது. அதில் இவங்க 4 பேருமே தங்குறாங்க. ஜாலியாக டைமை ஸ்பெண்ட் பண்ணலான்னு நினைக்கும் போது தான் இவங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய திருப்பு முனையே வருது. அங்கே தங்கி இருக்கிற Brana மர்மமான முறையில் இறந்து போயிடுறாங்க. இந்த சம்பவத்தை பார்த்த மீதி எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. இந்த பொண்ணோட உடம்ப மறைச்சு வைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த முடிவால் இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வருது. அப்படி என்னென்ன பிரச்சனைகளை இவங்க சந்திக்கிறாங்க, இந்த மரணம் எப்படி ஏற்பட்டுச்சுன்ற பல கேள்விகளுக்கு பதிலாக தான் இருக்கு இந்த திரைப்படம். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மனுஷங்களோட மனசு எப்படி மாறுது, அவங்களோட எமோஷன்ஸ் எப்படி இருக்குன்றத இந்த படத்தில் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்க காஸ்டோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது Dinesh ஓட பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது. இவர் நடிக்கிற முதல் படமும் இதுதான். Appu Kutty அப்புறம் Thambi Ramaiah வோட நடிப்புமே பிரமாதமாக இருந்தது. இன்னும் சொல்ல போனால் Thambi Ramaiah பண்ணுற அத்தனை காமெடி சீன்ஸுமே ரசிக்கிற விதமாக அமைஞ்சிருந்ததுன்னு தான் சொல்லணும். Brana தான் ஒரு மிஸ்டீரியஸ் கேரக்டராக வந்து ஆடியன்ஸோட கவனத்தை ஈர்க்கிற விதமாக அமைஞ்சிருந்தது. இப்போ இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸை பார்க்கும்போது தர்ம பிரகாஷ் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. கதையோட மிஸ்ட்ரி டோனாக இருக்கட்டும், காட்டுக்குள்ளே நடக்கிற த்ரில்லிங்கான விஷயங்கள்னு இது எல்லாமே நம்ம மனசில் நிற்கிற மாதிரி இசை அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அடுத்து Dinesh சினிமாட்டோகிராஃபி தான். காட்டோட அழகு, கேரக்டர்ஸை சுற்றி நடக்கிற மர்மம்னு ரொம்ப துல்லியமாக கேமரால எல்லாமே பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கிற ஒரு நல்ல மிஸ்ட்ரி த்ரில்லர் படம் தான் இது. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.